நூல் வெளியீடு. magasriயின் vel maral mantram என்ற நூலை ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அடிமை ஸ்ரீ குகஸ்ரீ கலைச்செல்வன் அவர்கள் வெளியிட முதல் பிரதியை திரு ப. விஸ்வநாதன் அவர்கள் பெற இருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த மந்திரம் அருணகிரிநாதரால் கூறப்பட்ட சுவாமிகள் வேல்மாறல் என்ற அளவிலே அதை எடுத்து தொகுத்து அதை கொடுத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு சமாச்சாரம் சொல்லணும், லயம், ஸ்ருதி. இந்த மியூசிக் பண்ணுறவாளுக்கெல்லாம் ஸ்ருதியும் தெரியும், லயமும் தெரியும். ஆக லயம்னா என்ன, ஸ்ருதின்னா என்ன? ஏன்னா ஜென்ரலாக சொல்லும்போது ஸ்ருதி மாதா, லயம் பிதா, இப்படி தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கு என்ன காரணம்? பிதான்றவர் உருவாக்குறவர், அவ்வளவுதான். அரவணைச்சி அதை படித்து இசை வடிவிலே கொடுக்கிறவர் யாருன்னா அம்மா தான். பால் ஊட்டி சீராட்டி அதெல்லாம் கொண்டு போகிறது. அதனால தான் அந்த இதை அப்படி சொன்னார். அப்போது லயம்னா என்ன? ஸ்ருதி எல்லாருக்கும் தெரிகிறது அம்மான்னு சொல்லிட்டோம். லயம் பிதான்னு ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, அந்த லயம்ன்ற அந்த வரிகள், இதனுடைய உச்சாடன வரிகளை மூல வடிவிலே கொடுப்பது தந்தை தான். ஆக இந்த வேல்மாறலை கொடுத்தவர் அருணகிரிநாதர் மூலம். அந்த அருணகிரிநாதர் கொடுத்த அந்த ஒவ்வொரு வரிகளும் என்ன அழகாக இருக்குன்றீங்க. நான் இன்னும் நிறைய சொல்லணும், பட் ஆனால் பெரியவங்க பேச கேட்கணுன்றதுக்காக தான் இது ஏற்பாடு பண்ணுறோம். அந்த ஸ்ருதியோட லயம் சேர்ந்து வரணும்னா திருப்புகழை எடுத்துக்கிறோம். அருணகிரிநாதன் திருப்புகழ் எல்லாருக்கும் தெரியும், முருகனை எல்லாருக்கும் தெரியும், அவர் துதித்தது தெரியும். திருப்புகழ் பாடல்கள் முதல்ல இசை, அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி, அதுக்கப்புறம் வேல் வகுப்பு, திருவகுப்பு, இதெல்லாம் எப்படி இருக்கும்னா மூன்று ரகமாக இருக்கும். அந்த மூன்று ரகமாக கொடுக்குற அந்த இது முதல்ல இசை சாதாரண வடிவில் கொடுத்துருக்காரு திருப்புகழ். மத்தியமம், அந்த மத்தியம லயம்னு பேர் அது. அந்த மத்தியம லயமாக இந்த மீதியெல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் கொடுப்பார் கந்தர் அனுபூதி அதெல்லாம். அது வந்து ஞானத்தை குறிக்கக்கூடியது. இந்த லயத்தினுடைய கடைசி பகுதி துரித லயம். அந்த துரித லயம் என்ன பண்ணணும்னா வேகம் வேகம் வேக வேகமாக அந்த உச்சரிப்பை கொண்டு போகணும். நீங்கள் திருப்புகழ் படிக்கிறதுக்கு சில வித்தைகள் இருக்குது. ஏன்னா திருப்புகழ் கற்று அதை நிறைய இடத்துல அந்த பாடங்களை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா பாடல்களும் ஒரே மாதிரி பாடக்கூடாது. அந்த பாடல்கள் எப்படி எப்படி பாடணும், என்னென்ன செய்யணுன்றதெல்லாம் விதிகள் இருக்குது. அதை நாம் இல்லை, பெரியவங்க வகுத்து வச்சதை சொல்கிறேன். அப்படி விதிகள் பிரகாரம் திருப்புகழ்களை ராகம் போட்டு பாடிடலாம். முதல்ல கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் வகுப்பு, திருவகுப்பு, இந்த இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது மத்தியம வேகமும் அதிக வேகமுமாக அதை படிக்கணும். அந்த வகையிலே அதிவேகமாக படிக்கக்கூடியது வேல்மாறல் மந்திரம். பாம்பன் சுவாமிகள் அடிமையாகிய குகஸ்ரீ கலைச்செல்வன் அவருடைய பேச்சை நீங்கள் கேட்காத போனீங்களன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு ரெண்டு வரியாவது கேட்டுட்டு நீங்கள் கிளம்பலாம். படிக்கணுன்ற பையனை நான் தொந்தரவு பண்ண முடியாது. இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்து கேட்டால் இது வந்து சாதாரணமான சமாச்சாரம் கிடையாது. வேல்மாறலை பற்றி பேசுகிறதும் கேட்குறதும் அவ்வளோ தூய்மையான இது. நான் இதை பற்றி நிறைய சொல்ல முடியும். ஆனால் அவருடைய வாக்கால் திருவாக்கால் நம்ம கேட்கறதுக்கு, அதுவும் பாம்பன் சுவாமிகள் அடிகளுடைய அந்த அடி ஒற்றி வந்திருக்கின்ற அவருடைய பேச்சு நமக்கு தேனாக இனிக்கப் போகிறது. நன்றி ஐயா, உங்களிடம் உங்களுடைய பேச்சுக்காக.
சொல்லாமல் சொன்ன ஒரு பரமகுரு தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி எப்படி நால்வருக்கு உபதேசம் பண்ணாரோ அப்படி 6 பேருக்கு உபதேசம் பண்ணவர் குமார பரமேஸ்வரன். அந்த குமார பரமேஸ்வரன் யாருக்கெல்லாம் குருவா இருந்தான் அப்படின்னு பாம்பன் சாமி ஒரு லிஸ்ட் போடுவார். திருவேறும் வேதனவில் ஒருவர் குருவே, நந்தி தெளிய உரை தந்த குருவே, சிவமகிமை நாரதற்கு ஓது குருவே, பொதிக திகழ் முனிக்கு அருள் செய் குருவே, கருதறிய ஒரு சொல்லை 6 பெயர் பக்குவம் கண்டு அன்று சொற்ற குருவே, கங்குல் பகலற்ற பேரின்ப வீடு அடைய ராகவனுக்கு உரைத்த குருவே, ஏதில் உணர் உயர்வாம தேவர் குருவே, உலகம் எங்கும் அவிர்கின்ற குருவே, திருவுலம் உபந்தருள் புரிந்தென்னை யாலரோ தித்திக்கு முத்தி முதலே தெள்ளறிவெனும் சலதி பொங்கு முள்ளூரில் வள சிவர் சுப்பிரமணிய தேவே. இந்த பிரணவ பரம்பரை அப்படின்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் 3 பேருக்கு உபதேசம் பண்ணா நமக்கெல்லாம் தெரியும். தேவசிரேஷ்டர் பரமேஸ்வரன், முனிசிரேஷ்டர் அருணகிரிநாத முனி.
அகஸ்திய முனி மனித சிரேஷ்ட அருணகிரிநாத சுவாமிகள். அப்படிப்பட்ட அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை பலவாறு பாடி கழித்தார். ஆதியும் அந்தமும் இல்லாத கந்த பெருமானுக்கென்று அந்தாதி பாடி, எந்த அலங்காரம் செய்தாலும் விஞ்சக்கூடிய கந்தர் அலங்காரம் பாடி, வருத்தம் தீர்க்க விருத்தம் பாடி, தான் பெற்ற அனுபவங்களை எல்லாம் கந்தர் அனுபூதியாக பாடி, எந்த வகுப்புக்கு சென்றாலும் நிச்சயமாக ஏன் சத்தியமாக நீங்கள் அறிந்திர முடியாத உண்மைகளையெல்லாம் செப்புகின்ற திருவகுப்பை பாடி கந்தர் பக்தியிலே திளைக்க வைத்தவர் உண்டு என்று சொன்னால் அது அருணகிரிநாத சுவாமிகள். இன்றைய தினம் எல்லா தலங்களுக்கும் சென்று முருகப்பெருமானை பாடி பரவிய ஒரு அருளாளர். நம்ம அதிர்ஷ்டம் அந்த 16,000 பாடல்களுக்கு கிடைக்காம 1315 10 அப்படி கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம அதிர்ஷ்டம் அது. ஏன்னா இதுக்கு கிடைச்சதே நம்மால படிக்க முடியல. அவருக்கு முருகப்பெருமான் கொடுத்த ஆணை பக்கரவி சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் அப்படின்னு ஆரம்பிப்பார். இந்த வேல் இருக்கதே வெல்லுவது வேல், வெல்லுவது வேல். வேல் ஸ்பரிசம் பட்டா அதுக்கு இணையான ஸ்பரிசம் வேற கிடையாது. அதனாலதான் இந்த இதுல கூட பார்த்தீங்கன்னா மயில் நடத்து குகன் வேலு அப்படின்னு வரும். திருத்தணியில் உதித்து ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மயிலை இவன் நடத்தணும், ஆனா வேல் அது கிடையாது, இவன் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா மயில் ஜெயத்தை கொடுக்கும். மயிலையும் வேலையும் எல்லா இடங்களிலும் அருணகிரிநாத சுவாமி பாடியிருப்பார். நமக்கெல்லாம் தெரியும் பழமுதிர் சோலை திருப்புகழ். வாநீரை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே, ஆதியொடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறு முகம் என்று தெரியேனே, ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடு மயில் என்பது அறியேன் என்பார். மயில் மந்திர ரூபமான மயில், மயிலை பார்த்தா ஜெயம் கிடைக்கும். அதனாலதான் ஆன மந்திர நிலை சொல்ல, ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடு மயில் என்பது அறியேனே அப்படின்வார். அப்படிப்பட்ட மயிலையும் சேவலையும் எல்லா இடங்களிலும் பாடி கழிக்கின்ற அருணகிரிநாத சுவாமி. அருணகிரிநாத சுவாமி அந்த 25 வகுப்பு இருக்க கடைக்கணியல் வகுப்பு எல்லாருக்கும் பரவிச்சு, அது ரெக்கார்டில் வந்துடுச்சு, கேசட்ல வந்துடுச்சு. மயிலையும் அவன் திருக்கல் அயிலையும் அவன் கடைக்கணியலையும் நினைந்திருக்க வாருமே, பெருத்த பாருளீர் நீங்கள் வாருமே அப்படின்னு அந்த கடைக்கணியல் வகுப்பு பரவிச்சு. அதுக்கப்புறம் தேவேந்திர சங்க வகுப்பு இருக்கு. அது வாரியார் சாமி பல இடங்கள்ல பரப்பினார். தரணியல் அரணிய முரணரணையனுடல் தனரக நுதிகொடு சாடுங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கரி தமருக பரிவுர ஒளிகொடு நடனவில் சரணிய சதுமறை தாதாம்பொய்ய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவலை விரிசடை எரிபறை வடிவில சததல புகுலித தாமாங்குசம் என்று தாலாந்தர அம்பிகை சருவிய அசுருகள் தடமணி முடிபடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரண இரண மடமயிர் மிருகமத இளமல இள நீர் தாங்கிய நொடங்கிய நூல் போன்ற மருங்கில் இறுகிய சிறுபுரை எயிரோட எமபட எரதுயிர் கோலவரின் யார் ஏங்குதல் கண்டெதிர் தானே என்று கொழுங்குயில் இடுபறி கொடுத்தேரி இரவல நடர்கட விடுமல கரதல ஏகாம்பர இந்திரை மோகாங்க சுமங்கலை எழுதிய படமென இருளரு சுடரடி இணைத்தொழு மௌரிகள் ஏகாந்த சுகந்தொரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமொடு உடல்படு கடிவனை கடலனை காலாந்தரி கந்தர நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கடலேறி கணபன குணமணி அணிபணி கணவரை மரகத காசாம்பர கஞ்சுளி தூய்சாம்படி கொண்டவள் கனகட நினையலர் உயிரவி பயிரவி கௌரி கமலை கொடை காதார்த்த செழுங்கை நீர் தோய்ந்த பெருந்திரு கரைபொழி திருமுக கருணையில் ஒலைகழு காவேந்திய பைங்கிலி மா சாம்பவி. இது வரைக்கும் சக்தியோட அட்சரம். மா சாம்பவி தந்தவன் அடநேரு அடநேரு வடவரை அடியோடு பொடிபட அலைகடல் கட அயில் வேல் வாங்கிய செந்தமிழ் நூல் ஒன் குமரன் ஆறுமுகன் ஒருபதோடு இருபயன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வைந்த புயன் பகையா மாந்தர்கள் அந்தகன் அடன்மிகு கடதட விகடித மதகளிர் அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி என வரு பொரு திரள் முருகனை ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கம். எங்கே முருகப்பெருமானை ஆராய்கிறார்களோ அந்த இடம் தேவேந்திர சங்கம் ஆயிடும். அருணகிரிநாத சுவாமி பல உண்மைகளை வெளிப்படுத்தி இருப்பார். நமக்கெல்லாம் தெரிஞ்ச பாட்டு முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கு இறை சத்தி சரவணன் முத்திக்கு ஒரு வித்து குருபரன் எனவோது முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரன் தொடங்குவார். அப்போ முத்தி தருபவன் சிவபெருமான் என்றுதான் சிவனை செல்வர்களை எல்லாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். மாணிக்க வாசக சுவாமிகள் முத்தி நெறி அறியாத மூர்க்கருடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவேனைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவம் ஆக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சவென்னர். ஆனா அருணகிரிநாத சுவாமி இந்த இடத்துல சொல்லுகின்ற போது முத்திக்கு ஒரு வித்து குருபரன் என ஓது முக்கட்பரமன்னர். ஓதுவா மூர்த்திகள் எல்லாம் சிவபெருமானை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் முத்திக்கு ஒரு வித்தாக முருகப்பெருமான் இருக்கிறான் என்று ஓதிக்கொண்டிருக்கிறான் அருணகிரிநாத சுவாமி சொல்றார். முத்திக்கு ஒரு வித்து குருபரன் என ஓது முக்கட்பரமன் அப்படின்னா நண்பர்களே, முருகப்பெருமான் எப்பேற்பட்டவன். அருணகிரிநாத சுவாமி இன்னும் அதுக்கு மேல போய் ஒரு படி சொல்லுவார். கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் காண்பார். கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் காண்பார். கனக சபைனா பொற்சபை, பொற்சபைனா சிதம்பரம். சிதம்பரத்தில் யார் இருக்கான்னு நமக்கு எல்லாம் தெரியும். எடுத்த பொற்பாதம் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தேன் அப்பர் சுவாமி பாடி கழித்த ஒரு திருத்தலம். அந்த இடத்துல எங்க குருநாதனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் இருக்கான்னு அருணகிரிநாத சுவாமி சொல்றாருன்னா அது ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கிறாருன்னு அர்த்தம். பல இடங்கள்ல அப்படி சொல்லியிருக்காரு. அந்த சுவாமி 5 வேற 6 வேற இல்லை அப்படிங்கிறத நிலைநாட்ட வந்த ஒரு பெரியார். பல இடங்கள்ல அப்படி சொல்லியிருக்காரு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச பாட்டு ஒன்று இருக்குது. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, அப்புறம் கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடி சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று அப்படின்னு யார்கிட்ட சொல்றான்னா, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அப்படின்னா அருணாச்சலத்தில் இருக்கிற பெருமான் தான் ஆறுமுக பெருமானா வந்திருக்கான்னு அர்த்தம். இப்படி பேதம் கிடையாது. பாம்பன் சாமி சொல்லுவார், பீலியிலே வரும் சிவபெருமானேன்னு. பாம்பன் சாமி முதற்பாடலே பாடுகின்ற போது, கங்கையை சடையில் பறித்து மறிமழுபங் கரத்தில் தரித்து ருத்ரங்காட்டு உழுவை அதரசைத்து அணிமன்றில் ஆடும் கங்காளர்க்கு அபின்ன மாய சங்கரி சடாதாரி சருவாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தத்தி முகனோடு மற்ற 5 பய நீர்மையும் தன்னகத்து உல தெய்வமே மங்கையரும் இன்பெனும் துன்பென விரும்பும் மடமார்க்கத்தை விட்டு அதீதர் வாழ்விற்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் உன் மலரடி தியானிக்கவும் அங்கையினில் நெல்லியங் கனியன திருவருளை அடையவும் கருணை நல்காய் அருமறை புகழ்ந்த திருமுருக சிவ சரவணத்து ஆதியே அமரர் கவி. அப்படின்னா நண்பர்களே, ஐமுகச்சிவம் வேற, அறுமுகச்சிவம் வேற, பார்வதி தேவ வேற, விநாயக பெருமான் வேறன்னு சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். அது வேற வேறன்னு சொன்னா பாவம் சுத்திக்குன்னு சொல்றாரு பாம்பன் சாமி ஒரு இடத்துல. சிவம் சக்திக்கு அந்நியமாய் சேயை உரைப்பார், பவம் பற்றி பாசறை கொள்வார்னார். பாவம் சுத்திக்குன்னு போய் நரகத்துல விழுவேன்னார். தனித்தனியா சொல்லக்கூடாதுன்னு.
வள்ளல் பெருமான் கூட அதான் சொன்னார். கலைஞரை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், தலைவனின் இணையடி சரணம் சரணம், சரவண பவகோக சரணம் சரணம், சிலைமலை உடையவ சரணம் சரணம், சிவ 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 சரணம் சரணம், உலைவரு ஒரு பறை சரணம் சரணம், உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். இது நாலும் ஒன்று, அதனால் அதனுடைய பாதத்தை பிடிக்கிறேன்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு அறைக்கு நீள அகல உயரங்கள் இருந்தால் தான் ஒரு அறை கிடைக்கும். ஒரு அறை 3 மெஷர்மெண்ட் இருக்கணும். நீளம் இல்லாமல் ஒரு அறை கிடைக்காது, அகலம் இல்லாமல் கிடைக்காது, உயரம் இல்லாமல் கிடைக்காது. அப்படி நீள அகல உயரங்களாக சிவம் சக்தி சேய் விளங்குகிறது. அந்த பரம்பொருள் ஜோதியா இருக்குது. அதனால தான் சுப்பிரமணியம்ன்றது கூட ஜோதி தான். அது எப்பேற்பட்ட ஜோதின்னு சேக்கிழார் பெருமான் சொன்னாரோ, அழகில் சோதி என்றார். அந்த ஜோதியை அடைவது தான் நம்முடைய நோக்கம். அருணகிரிநாத சுவாமி இருக்கிறதுலே பெரிய விஷயம் எதுன்னா பரம்பொருளை அடைவது. நமக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் பிடிக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்வீட் பிடிக்கும். ஒருத்தருக்கு லட்டு பிடிக்கும், ஒருத்தருக்கு பாதுஷா பிடிக்கும், ஒருத்தருக்கு அல்வா பிடிக்கும். இந்த மாதிரி பல விதமாக பிடிக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் பேர் இனிப்புன்னு தான் பேர். ஆனால் எல்லா இனிப்புகளுக்கும் மேலான இனிப்பாக விளங்குவது பரம்பொருள். தேனுந்து முக்கணிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொரூபம் என தேறி அப்படின்னார். தேனுந்து முக்கணிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த அப்படின்னா இத்தனை இனிப்புகள் எல்லாம் சேர்ந்தாலும் அதை விஞ்சக்கூடிய இனிப்பு பெருமான். அப்படி சீரும் பழித்த சிவம் அருளூர நான் என்பதற்று உயிரோடு ஊன் என்பதற்று வெளிநாத பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடே நாளும் கழிக்க பதம் அருள்வாயினர். அப்படி ஒரு பரமானந்த நிலையில இருக்கும்போது தான் அருணகிரிநாத சுவாமி இந்த வகுப்பெல்லாம் எழுதினார். இந்த வேல் வகுப்பெல்லாம் அப்படி எழுதுனது தான். அதனால தான் அது எப்படி நிறைப்படுத்தி சரிப்படுத்தி அவருக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு ஏற்ற மாதிரி எது உடனடியாக பலனளிக்கும் என்பதற்காக vel maral என்பதனை மாற்றி எழுதி, மாற்றினா அந்த வரியை மாற்றலை, வரியெல்லாம் அந்த 16 வரி தான், அதை முன்னால் பின்னால் போட்டார். என்ன அப்பேற்பட்ட ஒரு அருமையான வேல்மாறலை இந்த இடத்துல நம்ம ஈசநேசன் ஐயா அவர்கள் பொதுவாக நம்ம நாட்டில் அப்பர் சுவாமி வழி போனா சுபிட்சம் ஓங்கும். வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான் ஆனைந்தும் ஆடினான் கான் ஐயன் கான் கையினலர் ஏந்தி ஆடும் காணவன் கான் காணவனுக்கு அருள் செய்தான் கான் பாடுவார். அப்படி சிவநேய செல்வர்கள் இன்னைக்கு தமிழகத்துல ரொம்ப பேர் பெருகி இருக்காங்க. அப்படி பெருகி இருக்கவங்கள வந்து பல பேர் ஒரு மொழி வேண்டான்னும், இன்னும் சில பேர் இது வேணான்னும், வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கண். நமக்கு ஒரு கண்ணு பார்வையே போதும், எல்லாரும் பார்க்க முடியுமே? எதுக்கு ரெண்டு கண்ணு கொடுத்தான் அப்படின்னா முழுமையா பார்ப்பதற்காக. ரெண்டு கண்ணு எதுக்கு கொடுத்தான்? ஒரு ஒத்த கண்ணு பார்வையா எல்லாம் பார்க்கலாம். அவர் நீலக்கரை சொக்கா போட்டுக்கிறார், ஒரு பச்சை கலர் சொக்கா போட்டுருக்காங்க, ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஏன் ரெண்டு கண்ணு கொடுத்தான்னா முழுமையா பார்ப்பதற்கு. அப்படி வடமொழி தென்மொழி இரண்டு இலக்கியங்களையும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பரம்பொருளை முழுதுமாக பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் சிவநேய செல்வர்கள் பல இடங்கள்ல என்ன பண்ணாங்க, சன்மார்க்கத்தை விட்டு, சன்மார்க்கத்துல வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சின்னு ஒன்று பாடியிருப்பார். பரசிவம் சின்மயம் சிவபோக பாக்கியம் அப்படின்னு போகும். அதை படித்த பக்கத்துல சிவம் வந்து நிற்கும். ஆனால் இந்த சன்மார்க்கிகள் இந்த 12 திருமுறையை தொடமாட்டான், இந்த 12 திருமுறை உள்ளவங்க வந்து சன்மார்க்கத்தை தொடமாட்டாங்க ஒரு சிலர். நம்ம சிவநேய பேரவையில் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, இல்லையா? அதனால ஒரு சரியான நிலையில போனோம்னா முழுமையா பெருமானை அறிய வேண்டும் என்று சொன்னால் அங்க பாஷ பேதம் இருக்கக்கூடாது. அருணகிரிநாதசாமி இன்னொரு இடத்துல சொல்வார், உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற எண்ணெய் இழந்த நலம் சொல்லாய் முருகாய் சுரபூபதி என்றார். எல்லாம் அற எண்ணெய் இழந்த நலம்னார். எல்லாம் அற எண்ணெய். இப்ப இவர் இருக்காருன்னா என்னை கட்டையா எடுத்து அடிச்சா கூட நான் பாட்டுக்கு உரைக்காம அப்படி உட்காந்துருக்கணும். இது ஏன் உடம்பு இல்லையா? எது கலைச்சல்? இந்த உடம்பா, உயிரா, அறிவா, ஆற்றலா? எல்லாம் பெருமான் ஒரு கட்டுப்பட்டு வச்சிருக்கான். அந்த அளவுக்கு போனோம்னா முழுமையான முறையில பெருமானை அறிய வேண்டும் என்று சொன்னால் ஞானிகள் வார்த்தைகளை நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வேலையைத்தான் எனக்கு தெரிஞ்சு magasri அவர்கள் அறுமுகச்சிவம் வேறு, ஐமுகச்சிவம் வேறு, வடமொழி வேறு, தென்மொழி வேறு என்ற பேதம் காட்டாமல் சமரச நோக்கோடு இறைவனை அறிய வேண்டும், இனி பிறவா பெருநிலை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட, அந்த நோக்கம் இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். இல்லைன்னா மறுபடியும் பிறப்பான், மறுபடியும் சாவான். அப்பர் சாமி சொல்வார், திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர்பறித்து துண்ணாராகில் அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் கிடப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார். அப்படி இந்த பாஷ பேதங்களை எல்லாம் தள்ளி 16,000 கவிதைகளை கொடுத்தவர் அருணகிரிநாத சுவாமிகள். அதற்கு பின்னால வந்தவர் அபராருணகிரின பாம்பன் சுவாமி, அதே பாதையில சென்றவர். அந்த அருணகிரிநாத சுவாமி எழுதிய வேல் வகுப்பின் விரிவாக விளங்கக்கூடிய vel maral மந்திரம் என்ற ஒரு அருமையான பல இடங்கள்ல இதை பாராயணம் பண்ணி விஷயம் வேலை நடக்குது. ஹோட்டலில் போய் மசால் தோசை அவன் எப்படி சொல்கிறான்னு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அவன் தொடப்பத்தால் பெருகிறானா எதில் பெருகிறான்னு தெரியும். மசால் தோசை டேஸ்ட்டாக வருதா? அதுபோல் எதை வணங்கினாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, நமக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு பார்த்தா நம்ம வள்ளிமலை சுவாமிகள், அருணகிரிநாத சுவாமிகள் இன்னைக்கு திருப்புகழ் இந்த அளவுக்கு பரவி இருக்குன்னா காரணம் வள்ளிமலை சுவாமிகள். வள்ளிமலை சுவாமிகள் யாருன்னு கேட்டா அவருக்கு தாய் பாஷை தமிழ் கிடையாது, அவர் கன்னடம். அவர் ஒரு இடத்துல சமையல் பண்ண போயிருந்த இடத்துல வங்கார மார்பிலன் என்ற திருப்புகழை கேட்டு, பாஷை தெரியாத பாட்டை கேட்டு அதன் மூலமா பாதிக்கப்பட்டு பின்னால் எல்லா திருப்புகழ்களையும் மனப்பாடம் செய்து திருப்புகழை பதிப்பித்து 12 திருப்புரைகளாக வகுத்த வாசு செங்கல்வராய பிள்ளை வீட்டுக்கு சாமியா போய் அவர் காலில் விழ வைக்கிறார்னா அவருடைய தபோபலம் எப்படிப்பட்டது? அப்ப அவர் எழுதிய vel maral எப்படிப்பட்டது? அந்த vel maral பழிக்காம இருக்குமா? அதனால தான் ஐயா அவர்கள் அந்த வேல்மாறலை எடுத்து, vel maral பல பேர் பதிப்பிச்சிருக்கலாம். இந்த வேல் எப்பேற்பட்டது வேலு அப்படின்றதுக்காக பின்னால வேல் விருத்தத்திலே கொடுத்துருக்காரு. வெங்காளர் கண்டகை சூலமும் திருமாஜன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூலங்குலங்கள்ளி வெல்லாய் எனக் கருதியே சங்கிராம நீ ஜெயித்தருளென சதுர்முகனும் தேவரும் நின்றிறப்ப சயிலமொடு சூரனோடு ஒரு நொடியில் உருவியே தனி ஆண்மை கொண்ட நெடுவேல். அருணாசாமி இன்னொரு ஒரு இடத்துல சொல்லுவார், சில இடத்துல சொல்லுவார், தீதில்லாத வேல் வீர சேவர் கொடியன் என்பார். வேலு தீதில்லாத வேல்னார். எல்லா வேலும் குத்தும், முன்னொருத்துக்கு ஒரு இது இருக்கு, லைட்டுனா எரியும், ஃபேன்னா சுத்தும், கத்தினா வெட்டும், துப்பாக்கினா சுடும் அப்படின்னா வேல் கொலை கருவிதான். ஆனால் முருகப்பெருமான் கையில அந்த அசுரர்களை அழிக்கப்பட்டது தவிர மற்றபடி இது ஞானத்தின் வேல். அதனாலதான் அருணகிரிநாத சுவாமி தீதில்லாத வேல் வீர சேவர் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே அப்படின்னு ஒரு திருப்புகழை சொல்லியிருப்பார்.